வாசியோகம் என்ற பயிற்சியற்ற ஒரு பயிற்சியான மூச்சினை கவனித்தலை பற்றி இன்றைக்கு சிந்தித்து தெளிவோமாக. வாசியோகம், வாசினா வா என்றால் காற்று, சி என்றால் நெருப்பு. இந்த உடம்பை இயக்கிறது நீர், நெருப்பு, காற்று. நீர் எங்கே போச்சுன்னு தேடாதீங்க, காற்றுக்குள்ளேயே நீர் மறைஞ்சிருக்கிறது. அதனால தான் காற்று சில்லுன்னு இருக்குது. இந்த மூன்றும் மிகுந்தாலும் இந்த உடலுக்கு ஆபத்து, குறைந்தாலும் ஆபத்து. ஆபத்துன்னா நோய் நொடிகளை உருவாக்கும். மொத்தம் 240 வகையான நோய்கள் உருவாகிறது. எதனால்? வாதம், பித்தம், சிலேத்துமம் இந்த மூன்றும் அதனதன் விகிதாச்சாரத்தில் இருந்தால் ஒரு நோய் இல்லாமல் ஆரோக்கியமாக நீண்ட ஆயுளோடு வாழலாம். இதை தான் திருவள்ளுவர் பெருந்தகையும் மிகினும் குறையினும் நோய் செய்யும் நூலோர் வலி முதலா மூன்று. மூன்றுனா வாதம், பித்தம், சிலேத்துமம் இல்லையா? மிகினும் குறையினும், அதிகமானாலும் குறைந்தாலும் எது? இந்த மூன்றும், வாதம், பித்தம், சிலேத்துமம். இந்த நாடி கூட அதை தான் பார்ப்பாங்க, எது அதிகமாக இருக்குது குறைவாக இருக்குதுன்னு நாடியை பிடிச்சி அதுக்கு உண்டான வைத்திய முறைகளை பல வகையான முறைகள் வைத்தியத்தில் ஏற்படுது. இப்போ இந்த மூன்றையும் அதன் அதன் விகிதாச்சாரத்தில் இயங்குச்சுன்னா மனிதன் நார்மலாக இருப்பான், கோபத்துக்கும் ஆளாக மாட்டான், காமத்துக்கும் ஆளாக மாட்டான், தப்பு செய்வதற்கும் ஆளாக மாட்டான். எல்லாம் அதன் அதன் விகிதாச்சாரத்தில் ரேஷியோவில் இருக்கணும். இதுக்கு ஒரு சிறந்த இருக்கிறதுக்கு சிறந்த பயிற்சி தான் இந்த வாசி யோகம். சரியா? வாசி திருப்பி போடுங்க, சிவா. அந்த சிவா தான் நம்மளை, மூச்சு என்ற சிவா தான் நம்மளை 24 மணி நேரமும் அது நான் இயக்கி நமக்குள்ளே இயங்குகின்ற அத்தனை பொருள்களையும் பாதுகாத்து இருக்கிறது. அப்போ நாம் செய்கின்ற தெரிந்தோ தெரியாமலோ செய்கின்ற தவறுகளுக்கும் தப்புகளுக்கும் இந்த மூச்சின் தன்மை மாறி வாதம், பித்தம், சிலேத்துமம் கூடுகிறது, குறைகிறது. இதை நாம் சரி பண்ண வேண்டுமென்றால் எது நம்மை இயக்குகின்றதோ அந்த மூச்சோடு நாம் எந்த பயிற்சியும் இல்லாமல் இது இப்படி ஏற்றணும் இப்படி இறக்கணும் என்றெல்லாம் நீங்கள் எதுவுமே செய்ய வேண்டாம். 8 அங்குலம் உள்ளே போகணும், 16 அங்குலம் வெளியே வருது. சரியா? 8 அங்குலம் உள்ளே போகுது, 16 அங்குலம் வெளியே வருது. இரட்டடிப்பாக வருது. ஏன் ரெட்டடிப்பாக வருது? சிந்திச்சு பார்த்தீங்களா? 8 போய் 8 அங்குலம் போன மூச்சு 8 அங்குலம் தானே வரணும், ஏன் 16 அங்குலம் வருது?
ஏன்னா உள்ள பிரபஞ்சத்திலேருந்து மூச்சு இழுக்கப்பட்டு அந்த மூச்சு உள்ளே போய் வேலை செய்யும்போது அது என்ன ஆகுது? அதுக்கு டைம் எடுத்து அந்த 16 அங்கலமாக வெளியே வருது. ஆக்சிஜன் உள்ளே போய் கார்பன் டை ஆக்சைடு வெளியே வருது. சரியா? இது 8 அங்குலம் போகணும், 8 அங்குலம் வரணும்னா நமக்கு பிரச்சனை கிடையாது. அப்போ 4 அங்குலம் நமக்கு வேஸ்டேஜ் ஆகுது. இதெல்லாம் பின்வரும் வாசி யோகத்தில் நான் சொல்லி கொடுப்பேன். ஆர்வமும் அக்கறையுமாக இருக்கிறவங்களுக்கு இதை சொல்லி கொடுப்பேன். இப்போ சாதாரணமாக போகிற மூச்சை கவனித்தால் மட்டும் போதும். நீங்கள் எந்த வேலை செய்தாலும் மூச்சை கவனிச்சிக்கினே பண்ணிங்கன்னா அந்த வேலை சிதறாது, சிதைப்படாது, ரொம்ப பர்ஃபெக்ஷனாக வரும். கோபம் வருதா உடனே மூச்சுக்கு வந்துடுங்க. மூச்சுக்குன்னா நீ, நீ தான் மூச்சு, மூச்சு தான் நீ. ஏன்னா மூச்சு இல்லைன்னா நீ இல்லை. அப்போ நீ யார்? மூச்சு தான் நீ. அப்போது நம்மக்கிட்ட எந்த பிரதிபலனும் எதிர்பார்க்காம 24 மணி நேரம் நம்ம தூங்கிட்டா கூட அது தூங்கலை. அது தூங்கினா என்ன ஆகும்? ஒரேடியாக நம்ம தூங்கிடுவோம். அதனால் இந்த அற்புதமான இறைவன் நமக்கு கொடுக்கப்பட்டுள்ள இந்த மூச்சை அதோடு கவனித்து இருந்தால் போதுமானது. கவனித்தல்ன்றது ரொம்ப ரொம்ப முக்கியம். எல்லாமே கவனித்தா போதும், எல்லாம் பர்ஃபெக்ஷனாக இருக்கும். கோபம் வருதா, நீ யார்? நீ யார்? மூச்சு. மூச்சு தான் நீ, நீ தான் மூச்சு. மூச்சு போனால் பேச்சு போச்சு, எல்லாம் போயிடுச்சு. அப்போது கோபம் வந்ததுன்னா என்ன செய்யணும்? டகான்னு உங்ககிட்ட வந்துடணும். அப்போ நீ யார்? உங்ககிட்டனா நீ மூச்சு. மூச்சை கவனிச்சின்னா கோபம் தணிஞ்சிடும். காமன் தலைக்கேறுதா மூச்சை கவனி. தகாத வார்த்தை வருதா மூச்சை கவனி. சண்டை வருதா மூச்சை கவனி. எல்லாத்துக்குமே நீங்கள் டக்குன்னு இடம் பெயர்ந்துட்டால் போதும், கவனித்தாலுமே போதும். ரொம்ப அற்புதங்கள்லாம் எந்த பிரச்சனையும் கவனித்தா போதும். அதனால் எம்டியாக வரணும். எம்டியாகிற பாத்திரத்தை தான் எதை ஊற்றினாலும் கொள்ளும், ஃபுல்லாக வந்தால் வழியும். அதனால் எல்லாம் எம்டியாக இருந்து கவனித்து மூச்சை கவனிக்கும் போது எம்டியாக இருங்க. வேறு எதுலேயுமே கவனம் செலுத்தாமல் மூச்சை மட்டுமே கவனிச்சிங்கன்னா இது நிறைய உங்களுக்கு இருக்கிற பிரச்சனை எல்லாமே அது சொல்லித்தரும். நாமளாக வந்து கண்டு எடுத்தோம்னா அது ராங்கில் தான் போய் முடியும். மூச்சோடு இருங்க, அது சொல்லித்தரும், நீ இப்படி பண்ணு. நாமளாக பண்ணுறது எல்லாமே ஃபெயிலியர் தான் ஆகும். சரியா?
என் அன்பு உள்ளங்களுக்கு ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமை தோறும் விடியற்காலை 5.20 மணிக்கு தொடங்கி சுமார் 20 நிமிடங்கள் இலவசமாக நேரடி வகுப்பில், அதாவது ஆன்லைன் வகுப்பு, அதை இலவசமாக கற்று மிகவும் எளிமையான எந்த பயிற்சியுமின்றி எந்த முயற்சியுமின்றி நம்மை வாழ இயக்கும் மூச்சோடு ஒன்றிணைந்து கவனித்து பல பலன்களை அடையுமாறு கேட்டுக்கொள்கிறேன். இதனால் உடல் ஆரோக்கியம், உள்ளம் மகிழ்ச்சி, நோயற்ற வாழ்வு எல்லாவற்றிற்கும் உறுதுணையாக இருக்கும். ஆகையால் எல்லோரும் தவறாமல் கலந்து கொண்டு பயனடையுமாறு உங்களை அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். மனமே சிவம், மனமே குரு.